Hello friends, welcome to my channel Azhagudevineelan. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ தான். எங்களோட சேனலில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் kitchen வேலைகளை ஒன் டே விலாகாக போட்டிருக்கிறேன். இந்த விலாகு உங்களுக்கு பிடிச்சிருக்குதா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். வேலைகள் எதுவும் ப்ராப்பராக இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னுலாம் நான் எதுவுமே பண்ணுறதில்ல. அப்படியே ஒவ்வொரு டைமும் இருக்கிற மாதிரி சமையல் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே கிச்சனில் உள்ள மற்ற வேலைகளையுமே மிக்ஸ் பண்ணி தான் பார்த்துட்ருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்துட்டு இந்த விலாகும் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நாளும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எப்போவுமே எங்களோட சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டையும் லவ்வையும் கொடுத்துட்ருங்க. என்ன மாதிரி இல்லை பிக்னஸாக இருக்கிறவங்களுக்கு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும். காலையில் டிஃபனை முடித்ததுக்கப்புறமா மதியான லஞ்சுக்கு மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதையுமே க்ளீன் பண்ணிவிட்டு மீன் பொரியல், மீன் கூட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு சைட் பை சைடாக இட்லி தோசைக்கு மாவையுமே அரைச்சி வச்சாச்சு. ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி ஒரு vlog upload பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி தான் நிறைவேறி இருக்குது. எப்போவுமே நம்மளோட ஆழ் மனசில் நினைக்கிற விஷயங்கள் என்றைக்காச்சும் ஒரு நாள் நிறைவேறும். அந்த மாதிரி தான் எனக்கு இன்றைக்கி நிறைவேறி இருக்குது. இது வரைக்கும் பொறுமையாக இருந்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள்.